வணக்கம். இன்று நாம் காஞ்சி மகா பெரியவரின் புகைப்படத்தின் சிறப்புகளையும் அதன் மகிமைகளையும் பற்றி அறிய போகிறோம். இந்த புகைப்படம் உங்கள் வீட்டில் அமைதியும் ஆன்மீக சக்தியும் பரப்பும் ஒரு மகிழ்ச்சியான சின்னமாகும். இந்த காஞ்சி மகா பெரியவர் படம் உயர்தர முறையில் தயாரிக்கப்பட்டது. இது ஆன்மீக தூய்மையை வெளிப்படுத்துவதுடன் பெருமாளின் சாந்தத்தையும் கருணையையும் நினைவூட்டுகிறது. காஞ்சி மகா பெரியவரின் புகைப்படத்தை உங்கள் பூஜை அறையில் வைத்து அன்றாட வழிபடுங்கள். இது உங்கள் வீட்டுக்கு ஆன்மீக ஒளியை வழங்கும் மற்றும் உங்கள் வாழ்வில் நன்மைகள் நிறைவிக்கும். இந்த புகைப்படம் உங்களின் வீட்டிற்கு மட்டுமல்லாது உங்கள் மனதுக்கும் அமைதியை தரக்கூடியது. இது ஒவ்வொரு வீட்டு பூஜை அறையிலையும் இருக்க வேண்டிய ஒன்று. இப்போதே காஞ்சி மகா பெரியவரின் புகைப்படத்தை உங்கள் வீட்டிற்கு கொண்டு வாருங்கள். அமைதி, ஆசிர்வாதம் மற்றும் ஆன்மீக ஒளியுடன் உங்கள் வாழ்க்கையை நெகிழ்வாக மாற்றுங்கள். இந்த புகைப்படத்தை பெற விரும்பினால் இப்போதே Sri Diya வில் ஆர்டர் செய்யுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.